அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தனிப்பட்ட காரணங்களால் தொடர்ந்து வீடியோ போட முடியல, மன்னிக்கவும். இந்த வீடியோவில் வந்து மூன்று விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, தமிழ்நாட்டையே உலுக்கிய உயர்திரு Armstrong அவர்களின் கொலை வழக்கு தற்போதைய நிலைமை பற்றியும், அடுத்ததாக திரு savukku sankar மீது போடப்பட்ட இரண்டாவது குண்டா சட்டத்தை பற்றியும், மூன்றாவதாக இன்றைய அரசியல் களத்தில் அதிமுகவின் நிலைமை என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பற்றி இப்போ பேச போகிறோம். இப்போ முதலாவதாக Armstrong கொலை வழக்கு. இந்த Armstrong கொலை வழக்கில் மிக அதிகமான க கைதுகளை போலீஸ் போலீஸ்காரங்க செஞ்சுருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இப்போ அஸ்வத்தாமன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரையும் அவருடைய தகப்பனார் மிக நீண்ட காலமாக சிறைக்குள் வாழும் இருக்கும் நாகேந்திரன் அப்படிங்கிறவரையும் கைது செய்து ஒரு நாள் சிறை காவலில் போலீஸ் காவலில் எடுத்திருக்காங்க. பொதுவாக ஒரு கொலை வழக்கு அப்படிங்கிறது வந்து சஸ்பீஷியஸ் டெத்துனா வந்து மூன்று விஷயங்களை வந்து நம்ம வந்து அந்த விஷயங்களை க போலீஸ்காரர்கள் வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று என்னென்னா, கொலை நடந்தது அப்படிங்கிறத பாடி கிடச்சிச்சு, பாடி கிடச்சா தான் அந்த கொலை நடந்ததாக கருதப்படுவாங்க. அதே மாதிரி கொலை நடந்ததுக்கு முன் ஏற்பாடுகள், கொலை நடந்ததுக்கு பிற்பாடு கொலை நடந்தது, அந்த மாதிரி மூணு விஷயங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும். அந்த மூணு விஷயங்கள் காவல்துறையுடைய பொறுப்பு இப்போ நிரூபிக்கிறதுக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கொலை நடந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒன்றே ஒன்று தான், என்ன காரணத்துக்காக Armstrong கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா one twenty B criminal conspiracy அப்படிங்கிறது தான் நிறையா வரும். ஏன்னா நேரடியாக கொலையில் ஈடுபட்டவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார்கள், சரணடைந்துள்ளார்களா, சர சரணடைந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இப்போ இந்த யா எதற்காக இந்த கொலை நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இப்போ காவல்துறை வந்து இப்போ தன்னுடைய விசாரணையை மேற்கொண்டு அடுத்தடுத்த கைதிகளை உள்ளடக்கியுள்ளது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் மிகப்பெரிய நீண்ட குற்றவாளி பட்டியல்கள் வந்து இந்த வழக்கை நீர்த்து விடுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை வந்து காவல்துறை தன்னுடைய விசாரணையில் தான் தெ தெரிவிக்க வேண்டும். எங்கேயுமே ஓட்டை விட்டுறாமல், லூப் ஹோல்டு விட்டுறாமல். ஏன்னா சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தான் குற்றவாளிகள் தப்பிக்கிறாங்க. அதனால் அதை வந்து ப பண்ணிடாமல் இந்த அர அந்த இந்த அரசுக்கு எந்த விதமான க கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அந்த அரசு சொல்கிறத கேட்காம அந்த போலீஸ் வந்து மக்களுடைய நம்பிக்கையை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்குது. என்ன காரணம்னா, அதிகப்படியான குற்றவாளிகளை சேர்க்கும் பொழுது அந்த வழக்கை வந்து நிரூபிப்பது என்பது மிக சிரமமாக போய்விடும். கொலை நடந்ததை வந்து வந்து அவங்களே சரண்டராக இருக்காங்க, சிசிடிவியில் இருக்குது. அதை வச்சு அதை வந்து கொலை நடந்ததுக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் தண்டனை கொடுத்தா பத்தாது, இதனுடைய யார் அடித்தளமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த வழக்கில் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை நோக்கி இந்த போலீஸ் வந்து காவல்துறை நகர்ந்து சென்று கொண்டிருந்தால் மிகவும் சந்தோஷம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாக்கக்கூடிய ஒரு அந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் உள்ள நிலம் வாங்கல் குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், அல்லது ஆட்களை வேலையாட்களை சப்ளை பண்ணுவதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கிராப் அப்படிங்கிற விஷயங்களாக பொறுத்த இருக்கட்டும், இது மூன்றுக்குமே மிகப்பெரிய போட்டிகள் இருக்கும். அதே மாதிரி இந்த தாதாக்கள், ரவுடிகள் இவங்க தான் இதில் வந்து மிகப்பெரிய அளவில் பங்கெடுப்பாங்க. அதன் அடிப்படையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் இதில் ஈடுபட்டுள்ளார்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ நமக்கு தெரியுது. எதுவோ அவர் வந்து செய்தது தப்பாக ரைட்டாக இருந்தாலும் அவர் கொலை செய்யப்பட்டது மட்டும் நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. அதனால் இந்த வழக்கை வந்து ஒரு அதிகாரிகள் சரியான கோணத்தில் கொண்டு சென்று அனைவருக்கும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அனைவருக்கும் தண்டனை கிடைக்கும்படி அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோளாக இங்கே வைக்கிறோம். அடுத்தது இரண்டாவது வந்து savukku sankar. இந்த சவுக்கு சங்கருக்கு கடந்த வாரம்தான் நீதிமன்றம் அவருக்கு மேல் போடப்பட்ட குண்டாஸை வந்து ரத்து செய்தது. மற்றபடி இரண்டு மூன்று வழக்குகள் அதிகம் உடன் சேர்ந்தப்பட்ட அங்கே நல்ல நிறையா போலீஸ் ஸ்டேஷனில் போடப்பட்ட வழக்குகளையும் பெயில் அப்பப்போ கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த அரசு மீண்டும் அவர்கள் மீ அவர் மீது குண்டாஸ் போடுவது என்பது ஒரு மிகப்பெரிய பழிவாங்கல் நடவடிக்கையாக இருக்கும் என்பது தான் நம்முடைய தாழ்வா தாழ்மையான கருத்தாக இங்கே எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. பொதுமக்களுடைய த கருத்தாக இங்கே பதியப்படுது. என்ன காரணம்னா, ஒரு ஒரு அவர் ஒரு யூடியூப்பர், அவரை வந்து பெருசாக்கி பெருசாக்கியே இந்த அரசு வந்து அவரை பெரிய ஆளாக ஆக்கி விடுறாங்க. ஏன்னா நீதிமன்றம் என்ன நினைக்கும்னா, இது வந்து ஆஃப்டர் தாட். ஏற்கனவே குண்டாஸ் இந்த வள எதன் அடிப்படையில் இந்த குண்டாஸ் போடப்பட்டதோ அது ஏற்கனவே இந்த குண்டாஸ்க்கு முன்னாடியே கஞ்சா வைத்திருந்த வழக்காக பதியப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குண்டாஸ் போடுறாங்க. ஏற்கனவே ஏற்கனவே போடப்பட்ட குண்டாஸ் வந்து வேறு வழக்கு, அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க ஹைகோர்ட்டு. ஆனால் அந்த குண்டாஸ் போடப்பட்ட போது போடப்பட்ட கஞ்சா வழக்கை அடிப்படையாக மறுபடியும் ஒரு குண்டாஸ் போடுறாங்க. அது எந்த வகையில் சட்டப்படி செல்லும் அப்படிங்கிறத வந்து நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்டு தான் நமக்கு தெரியும். ஏன்னா இந்த அரசு வந்து பழிவாங்கல் நடவடிக்கையாக தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதனால் அரசு தன்னுடைய இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தாமல் இன்னும் மக்களுக்கு சேவை செய்வதில் வந்து இந்த கவனம் செலுத்தினா இன்னும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். மூன்றாவதாக அதிமுக, அஇஅதிமுகவா அல்லது வந்து அதிமுகவா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம போட்டிருக்கோம். என்னென்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த இந்தியா முழுக்க இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை உருவாக்கிய புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும், அது அதுக்கு அதுக்கடுத்து இந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கண்டு கொடுத்த டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் மிகப்பெரிய ஒரு உழைப்பை போட்டு இந்த கட்சியை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்த அரசியலுக்கு, அதாவது புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஜெயலலிதா இறப்புக்கு பிற்பாடு ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் இந்த நான்கு வருடங்கள் இந்த அரசு வந்து அதிமுக அரசு தொடர்ந்து தன்னுடைய ஆட்சியை செ செயல்படுத்தி வந்தது. ஆனால் இறுதியில் வந்து இவங்க ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் அவங்களுக்குள்ள சண்டை அடிச்சுட்டு இந்த கட்சியை வந்து நீர்த்து போக செய் செய்து விட்டார்களோ அப்படிங்கிறது தான் தொண்டர்களுடைய அடிப்படை கருத்தாக இருக்குது. என்ன காரணம்னா, இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பொருளாதார கட்டமைப்போடு இருக்குது. ஆட்சிக்கு வர்றோமோ இல்லையோ, ஆனால் இந்த கட்சியினுடைய பொருளாதார அமைப்பு அதை சார்ந்துள்ள கட்சி நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ம அரசியல் சார்ந்த பொதுமக்களுடைய கருத்தாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த கட்சிக்குள்ளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு விட்டு கொடுத்து போகாமல், முக்கியமாக இபிஎஸ் வந்து தன்னோட கட்சி வளர்ச்சி அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. ஆனால் இனிமேலும் இந்த கட்சி தனித்து போட்டியிட்டாலோ அல்லது வந்து இரண்டு பேரும் தனித்தனியாக நின்னாலோ மீண்டும் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. இரண்டு பேருக்குமே அரசியல் எதிர் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக அமையும் என்பதுதான் நடப்பு அரசியலாக இருக்கிறது. இதே இது ஓபிஎஸ் வந்து போராடி பார்த்து வேறு கட்சிக்கு போனார்னா அவருக்கு வந்து ஏதோ ஒரு மந்திரி பதவியோ அல்லது வந்து ஏதோ கொடுப்பாங்க. ஆனால் இபிஎஸ் இந்த கட்சியை விட்டு போகவும் முடியாது. ஏன்னா அவர் வந்து இப்போ இந்த கட்சியில் தான் இருக்கார். இந்த கட்சியை வளர்ப்பது என்பது அவருக்கு குதிரை கொம்பாக போய்விடும். இப்பொழுது இந்த அமைச்சர் பழைய அம் பழைய மந்திரிகள் மந்திரிகள் வந்து நிறைய பேர் வந்து அதிமுக வந்து பன்னீரை ஓபிஎஸ் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏன் இங்கே பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக்குறியாக இருக்குது. ஏன்னா அதிமுக என்ற ஒரு கட்சியினுடைய பொருளாதார கட்டமைப்பு மிகப்பெரியது. அதை இந்த தலைவர்கள் பயன்படுத்தி கொள்ளாமல், அரசியலுக்காக பயன்படுத்தி கொள்ளாமல், மக்களுக்காக இந்த கட்சியை வளர்ப்பதற்காக மீண்டும் இருவரும் இணைந்தால்தான் இந்த அதிமுக வந்து வளர்ச்சி ஏறும் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே பதிவு பண்ணிக்கிறோம். இந்த மூன்று விஷயங்களும் நாம் இப்போ பேசின மூணு விஷயமும் இந்த சமுதாயத்துக்கு முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது கருத்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.